அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காதுக்கு கம்மல் ரெண்டே போதும், அதுக்கேத்த லோலாக்கு தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். மூக்குக்கு மூக்குத்தி ஒன்னே போதும், அது வைரமாய போதும் ஜொலிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கழுத்துக்கு நெக்லஸ் ஒன்னே போதும், அது கிட்டும் சவரமாயிருக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். டாலர் செயின் ஒன்னே போதும், தங்க பதக்கமா கழுத்தில் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். கைக்கு வளையல் ரெண்டே போதும், அதில் பவழமும் முத்தும் பதிக்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். காலுக்கு கொலுசு ரெண்டே போதும், அதுக்கேத்த முத்துக்கள் தொங்க வேண்டும். அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க வேண்டாம். இவையாவும் என் அம்மா ஆசைக்காக, கல்வி அறிவை கொடுங்கள் என் வாழ்வுக்காக. அம்மா ரொம்ப ரொம்ப நகைகள் எனக்கு வேண்டாம், அப்பா மனதிலே வருத்தம் வைக்க.